பக்தி மீலாவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம ஷீரடி சாய்பாபா கதையை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா சோதிக்கப்பட்டு போதாக்குறை ஏதும் இல்லை என கண்ணுணர்தல் காஹா மகாஜனியின் நண்பரும் எஜமானரும் பாந்தாக்காரரின் தூக்கமின்மை வியாதி பாலாஜி பட்டேல் நெசவாஸ்கர் இவங்களை பற்றி பார்க்க போகிறோம் இந்த அத்தியாயமும் உதியின் முக்கியத்துவத்தை குறிக்கும் செய்திகளையும் நம்ம தொடர்ந்து பார்த்தோம் பாவா சோதிக்கப்பட்டு போதாக்குறை ஏதுமில்லை என கண்டுணரப்பட்டு இரண்டு நிகழ்ச்சிகளையும் அது உரைக்கிறது இந்த நிகழ்ச்சிகளை ஃபஸ்ட்டு பார்க்கலாம் ஆன்மீக விஷயங்களில் அல்லது முயற்சிகளில் சமய பிரிவு உணர்ச்சி நமது முன்னேற்றத்துக்கு மிக பொருத்தமுடையதாக இருக்கிறது கடவுள் உருவமற்றவர் என நம்புவர்கள் கடவுள் உருவமுள்ளவர் என நம்புவது மாய தோற்றமே ஞானிகளும் மனிதர்களே என்று கூறுவது நமது காதில் விழுகிறது பின்னர் ஏன் அவர்கள் ஞானிகளின் முன் தலைவணங்கி தரிசனை கொடுக்கிறார்கள் இதர சமய பிரிவுகளை சேர்ந்தவர்களும் ஆட்சேபனைகள் எழுப்பி தங்களது சத்குருக்களை விட்டுவிட்டு மற்ற ஞானிகள் முன் தலைவணங்கி ஏன் தங்கள் உறுதியான கட் கடப்பாட்டினை செலுத்த வேண்டும் என்று கூறுகின்றனர் முன்னால் இதை போன்று ஆட்சேபனைகள் சாய்பாபாவை பற்றியும் சொல்லப்பட்டன இப்போதும் கூட அவைகள் செவியில் விழுகின்றன சிலர் தாங்கள் ஷீரடிக்கு சென்றபோது பாபா அவர்களிடம் தர்ஷனை கேட்டதாகவும் இம்முறையில் ஞானிகள் பலம் சேர்ப்பது நல்லதா என்றும் இம்மாதிரி அவர்கள் செயல் புரிவார்களாயின் அவர்கள் ஞானம் எல்லாம் எங்கே போயிற்று என்றும் வினவினர் ஆனால் இம்மாதிரி ஏலனம் உரைக்க ஷீரடிக்கு சென்றவர்கள் எல்லாம் அங்கு பிரார்த்தனைக்கு தங்கிவிட்டனர் அத்தகைய இரண்டு பார்க்கலாம் ஒன்று காஹா மகாஜனியின் நண்பர் காஹா மகாஜரின் நண்பர் ஒருவர் கடவுளை உருவமற்ற நிலையில் வழிபடுபவர் உருவ ஆராதனைக்கு எதிர்ப்பாளர் வேடிக்கையாக அவர் ஷீரடிக்கு காகா மகாஜனியுடன் இரண்டு நிபந்தனை பேரில் வந்தார் அவை என்னென்னா தாம் பாபாவை முன் பணியவோ தர்ஷனை கேட்டால் கொடுக்கவோ இயலாது காகா இந்த நிபந்தனைகளுக்கு ஒத்துக்கொண்டார் அவ்விருவரும் ஒரு சனிக்கிழமை இரவு பம்பாயை விட்டு புறப்பட்டு ஷீரடிக்கு அடுத்ததால் சென்றனர் மசூதி படிகளில் அவர்கள் காலடி எடுத்து வைத்த உடனே பாபா அந்த நண்பரை தூரத்திலேயே பார்த்து கீழ்கண்ட இனிமையான சொற்களால் அழைத்தார் காம் ஏன் வந்தீர் ஐயா இச்சொற்களை அவர் உதிர்த்த குரல் குரல் வெகு புதிய விதமாக இருந்தது அந்நண்பனின் தகப்பனார் குரல் போலவே அச்சாக இருந்தது அது மறைந்த தனது தந்தையை பற்றி அவருக்கு நினைவூட்டி சந்தோஷத்தால் புல்லரிப்பை ஏற்படுத்தியது அவரது குரலுக்குத்தான் எத்தகைய வேக்கத்தக்க சக்தி ஆச்சரியப்பட்டு இது எனது தந்தையின் குரல்தான் என்பதில் ஐயமில்லை என்று கூறிவிட்டு உடனே மேலே சென்று பாபாவின் பாதங்களில் தனது தலையை வைத்து வணங்கினார் பின்னர் பாபா இரண்டு முறை தர்ஷனை கேட்டார் காலை ஒரு முறையும் அவர்கள் விடைபெறும் போதும் மாலை ஒரு முறையும் ஆனால் அதை காகாவிடம் மட்டுமே கேட்டார் அவரது நண்பரை கேட்கவில்லை நண்பர் காகாவிடம் கிஸ்கிசித்தார் இருமுறை பாபா உம்மிடமிருந்து தர்ஷனை கேட்டார் நான் உம்முடனே இருந்தும் அவர் ஏன் என்னை புறக்கணிக்க வேண்டும் என்றார் அதற்கு காகா கேளும் என்றார் பாபா காகாவிடம் அவர் நண்பர் என்ன முன்முடிக்கிறார் என்று கேட்டார் அப்போது அந்த நண்பரே பாபாவிடம் தாம் ஏன் தர்ஷினி கொடுக்கலாமா என்று கேட்டார் பாபாவும் உமக்கு கொடுக்க பிரியமில்லை எனவே உண்மை கேட்கவில்லை கொடுக்க இப்போது பிரியப்பட்டால் கொடுக்கலாம் என்று பதிலளித்தார் அவர் காகா அளித்த அதே தொகையான பதினேழு ரூபாயை தட்சிணியாக அளித்தார் பின்னர் அவரிடம் பாபா பின்வருமாறு மொழிகளை உரைத்தார் தேலியின் சுவற்றை அதாவது கோட்டை சுவர் வேற்றுமை உணர்வை இடித்தால்தான் நாம் ஒருவரை ஒருவர் முகத்திற்கு முகம் பார்க்கலாம் சந்திக்கலாம் பின்னர் பாபா அவர்களுக்கு புறப்படுவதற்கு அனுமதி அளித்தார் வானிலை மப்பாகவும் பயமுறுத்துவதாகவும் இருந்தபோதும் பாபா அவர்களுக்கு பத்திரமான பிரயாணத்திற்கு உறுதி கூறினார் இருவரும் சௌகியமாக பம்பாய் வந்தடைந்தனர் அவர்கள் வீட்டுக்கு சென்று வீட்டின் கதவு ஜன்னல்களை திறந்த போது இரண்டு பக்ஷிகள் தரையில் விழுந்து இறந்து கிடப்பதையும் ஒன்று அப்போதுதான் ஜன்னல் வழியே பறந்து சென்றதையும் கண்டார் ஜன்னலை திறந்து வைத்து விட்டு போயிருந்தால் இரண்டு பட்சிகளும் காயப்பட்டிருக்கும் ஆனால் அவைகள் தங்களது விதியை எழுதின என்றும் மூன்றாவது பக்ஷியை காக்காவே பாபா தம்மே அனுப்பியிருப்பதாகவும் அவர் நினைத்தார் காஹா மகாஜனியின் எஜமானர் டக்கர் தரம்சி ஜராபாய் என்ற பம்பாய் வைக்கலின் கம்பெனியில் காஹா மேலாளராக பணியாற்றி வந்தார் முதலாளியும் மேலாளரும் நெருக்கமான பழக்கத்தில் இருந்தனர் காகா அடிக்கடி சீரடி போய் கொண்டிருப்பதும் அங்கு சில நாட்கள் தங்குவதும் பாபா அனுமதியளித்ததும் அளித்ததும் திரும்புவதும் டக்கருக்கு தெரியும் வேடிக்கையாகவும் பாபாவை சோதிப்பதற்காகவுமே டக்கர் காஹாவுடன் மக்கா விடுமுறையின் போது சீரடி போக முடிவு செய்தார் காகா உடனே திரும்புவது நிச்சயமில்லாததால் அவர் தன்னுடன் துணையாக வேறு ஒருவையும் அழைத்துக் கொண்டிருந்தார் மூவரும் புறப்பட்டனர் இரண்டு சேர் காய்ந்த திராட்சியை பாபாவுக்கு அன்பளிப்பாக வழங்கினார் அவர்கள் உரிய தருணத்தில் சீரடிக்கு போய் மசூதிக்கு பாபாவின் தரிசனத்தை பெறுவதற்காக சென்றனர் பாபா சாஹிப் தர்கட் அங்கு வந்தார் டக்கர் அவர் ஏன் அவ்விடம் வந்தார் என்று விசாரித்தார் தர்கட் தரிசனத்துக்கு டக்கர் கேட்டார் ஏதாவது அற்புதங்கள் அற்புதத்தை பார்த்தார் ஆனால் பக்தர்களின் ஆரம்பிக்க பிரார்த்தனைகள் இவ்விடத்தில் திருப்திப்படுத்தப்படுகின்றன அப்படின்னு வந்து தர்கட் சொல்றாரு பின்னர் காஹா பாபாவின் முன் விழுந்து நமஸ்கரித்து திராட்சையை சமர்ப்பித்தார் பாபா அவர்களை விநியோகிக்க கட்டளையிட்டார் டக்கரும் சில கிடைத்தது டக்கருக்கும் சில கிடைத்தது அவருக்கு திராட்சை பிடிக்கவில்லை மேலும் நன்றாக கழுவி சுத்தப்படுத்தாமல் அவைகளை சாப்பிட வேண்டாம் என்று டாக்டர்கள் அவருக்கு கூறினர் எனவே அவர் திகைத்தார் அதை அவர் விரும்பவில்லை ஒதுக்கித் தள்ளவும் முடியவில்லை சம்பிரதாயத்துக்காகவாது அவைகளை வாயில் போட்டுக்கொண்டார் ஆனால் விதைகளை என்ன செய்வதென்று தெரியவில்லை மசூதி தரையில் அவைகளை துப்ப அவரால் இயலவில்லை எனவே அவரது விருப்பத்துக்கு மாறாக அவைகளை தனது சட்டை பையில் போட்டுக்கொண்டார் பாபா ஒரு இருந்ததால் திராட்சையின் மீது தமக்குள்ள வெறுப்பை அவர் எஞ்சினும் அறியாமல் இருந்து அதை உண்ண சொல்லி அவரை வற்புறுத்த முடியும் என்று தனது மனதுக்குள்ளே சொல்லிக்கொண்டார் இவ்வண்ணம் அவர் மனதில் எம்பியதும் பாபா அவருக்கு மீண்டும் சில திராட்சைகளை கொடுத்தார் அதை அவரால் உண்ண இல்லாமல் கைகளில் வைத்து கொண்டிருந்தார் அப்போது பாபா அதை உண்ணும்படி அவரை கேட்டார் அவரும் கீழ்ப்படிந்தார் அவரது ஆட்சியத்திற்கேற்ப எல்லாம் விதையற்ற திராட்சைகளாய் இருந்தன அற்புதங்களை அவர் காண விரும்பினார் இதோ ஒன்று பாபா தனது எண்ணத்தை அறிந்து அவர் விருப்பத்திற்கேற்ப விதையுள்ள திராட்சைகளை விதையற்றவர்களாக மாற்றிவிட்டார் என்பதை அவர் அறிவார் எத்தகைய வேக்குத்தக் வேக்குத்தகு சக்தி மேலும் சோதிக்க விரும்பி பக்கத்தில் இருந்த தற்கட்டை அவர் எவ்வகை திராட்சையை வைத்திருக்கிறார் என கேட்டார் அவர் விதையுள்ள திராட்சை என்றார் டக்கரும் இதை கேட்க இன்னும் அதிக வியப்பாயற்றது தமது வளர்ந்து வரும் நம்பிக்கையை உறுதிப்படுத்த பாபா ஒரு உண்மையான ஞானியானால் திராட்சைக்கு முதலில் கொடுக்கப்பட வேண்டும் என நினைத்தார் படித்தறிந்த பாபா காஹாவில் இருந்து தொடங்கி விநியோகம் செய்யப்பட வேண்டும் என ஆணையிட்டார் இந்த நிறுவனங்கள் எல்லாம் டக்கருக்கு போதுமானவையாய் இருந்தன பின் ஷியாமா டக்கரை பாபாவிடம் காஹாவின் எஜமானர் என்று அறிமுகப்படுத்தினார் பாபா அவரது எஜமானராக இவர் என்னென்ன இருக்க முடியும் அவருக்கு முழுமையும் வேறொரு எஜமானர் இருக்கிறார் காஹா இப்பதிலை பாராட்டினார் தனது தீர்மானத்தை மறந்துவிட்டு டக்கர் பாபாவை வணங்கிய பின்னர் வாதாவுக்கு திரும்பினார் மத்தியான ஆரத்தி முடிந்ததும் அவர்கள் எல்லாம் புறப்படுவதற்கு பாபாவின் அனுமதி பெறுவதற்காக மசூதிக்கு சென்றனர் ஷியாமா அவர்களுக்காக பேசினார் பின்னர் பாபா இவ்விதமாக உரைத்தார் நிலையற்ற புத்தியுள்ள ஒரு மனிதன் இருந்தான் அவன் செல்வம் ஆரோக்கியம் முதலவை வாய்க்க பெற்றிருந்தான் மனே வேதனைகளுடன் மனோவேதனையுடன் விடுபட்டவனாக இருந்தான் எனினும் தேவையற்ற கவலைகளையும் பாரங்களையும் தன் மீது போட்டுக்கொண்டு மன அமைதியை இழந்து இங்கும் அங்கும் சுற்றித் திரிந்திருந்தான் சில சமயம் பாரத்தையெல்லாம் இறக்கிவிடும் சில சமயம் அவற்றை மீண்டும் சுமந்தவனாய் இருந்தான் அவனது மனம் ஒரு உறுதிப்பாட்டையே அறிந்ததில்லை அவனது நிலை கண்டு நான் இரக்கம் கொண்டேன் அவனிடம் இப்போது நீ விரும்பும் ஏதாவது ஒரு இடத்தின் அதாவது குறிக்கோள் மீது உனது நம்பிக்கையை தயவு செய்து வைப்பாயாக ஏன் இவ்வாறு சுற்ற வேண்டும் அமைதியாக ஏதாவது ஒரு இடத்தை பற்றிக்கொள் என்று கூறினேன் உடனே டக்கர் அப்பொருத்தமான வர்ணனை தமக்குரியதே என அறிந்தார் காகாவும் தம்முடன் திரும்ப வேண்டும் என அவர் நினைத்தார் காகா அவ்வளவு சீக்கிரம் அனுமதிக்கப்படுவார் என்ற ஒருவரும் எண்ணவில்லை பாபா அவரின் இந்த எண்ணத்தையும் படித்தெறிந்து காகாவை அவரது எஜமானருடனே திரும்ப அனுமதி மற்றொருவரின் மனதில் இருக்கும் எண்ணத்தை பாபாவின் திறமைக்கு மேலும் ஒரு நிறுவனம் அவருக்கு கிடைத்தது பின்னர் பாபா காகாவிடமிருந்து ரூபாய் பதினைந்து தட்சிணையாக கேட்டுப்பட்டார் அவர் காகாவிடம் பின்வருமாறு கூறினார் எவரிடமிருந்தாவது ஒரு ரூபாய் தட்சிணையாக பெற்றுக்கொண்டேன் என்றால் அவர்களுக்கு பத்து மடங்காக திருப்பித் தர வேண்டியிருக்கிறது நான் ஒருபோதும் எதையும் விலையில்லாமல் இலவசமாக பெறுவது கிடையாது சீர்தூக்கி பாராது நான் யாரிடமிருந்து தட்சணை பெறுவதில்லை யாரை பக்ரி என் குரு சுட்டி காண்பிக்கிறாரோ அவரிடமிருந்து மட்டுமே நான் கேட்கிறேன் யாரேனும் பக்கரிக்கு முன்பே கடன் பட்டிருந்தால் அவரிடமிருந்து பணம் வசூலிக்கப்படுகிறது எதிர்காலத்தில் கணிசமான அறுவடை செய்வதற்கே அவர்கள் இப்போது கொடுப்பதன் மூலம் விதைக்கிறார்கள் தர்மத்தை செயல்படுத்துவதில் செல்வம் ஒரு வழியாக இருக்க வேண்டும் இது சுய இன்பத்துக்காக பயன்படுத்தப்பட்டால் அது வீணாக்கப்படுகிறது நீ அதை ஏற்கனவே கொடுத்திருந்தால் ஒழிய தற்போது அதை பெற முடியாது எனவே பெறுவதற்கு மிக சிறந்த வழி கொடுத்தாலாய் கொடுத்தலே ஆயாம் தர்ஷனை கொடுத்தல் வைராகியத்தை வளர்க்கிறது அதன் மூலம் பக்தி ஞானம் இவற்றை விருத்தி செய்கிறது ஒன்றை கொடுத்து பத்தாக திரும்பி பெறுங்கள் இம்மொழிகளை கேட்டு தமது தீர்மானத்தை மறந்து டக்கர் தாமாகவே ரூபாய் பதினைந்து பாபாவின் கைகளில் கொடுத்தார் அவரது எல்லா ஐயங்களும் தீர்க்கப்பட்டு பலவற்றை கற்றுக்கொண்டார் ஆதலால் சீனடிக்கு தாம் வந்தது நன்மையானது என்று அவர் எண்ணினார் இத்தகைய விஷயங்களை கையாளுவதில் பாபாவின் திறமை தனித்தன்மை வாய்ந்தது இவைகள் யாவற்றையும் அவர் செய்த போது மொத்தத்தில் இவைகளின் மேல் சாரதாக சாரதவராகவே இருந்தார் யாராவது அவரை வணங்குவதோ அல்லது வண்ணாமல் இருப்பதோ அவருக்கு தர்ஷனை கொடுப்பதோ கொடுக்காமல் இருப்பதோ இவைகள் எல்லாம் அவருக்கு ஒன்றே அவர் ஒருவரையும் அவமதிக்கவில்லை தாம் வணங்கப்படுவதால் அவர் மகிழ்ச்சி அடைந்தது இல்லை அன்றி தாம் மதிக்கப்படாததால் அவர் துன்புறுவதும் இல்லை மாறுபட்ட இருமைகள் அதாவது சுகம் துக்கம் போன்றவற்றை அவர் கடந்து நின்றார் அடுத்து தூக்கமின்மை வியாதி பாந்திராவில் பிரபு பிரபுஜாதியைச் சேர்ந்த ஒருவர் நெடுநாள் தூக்கமின்மை நோயால் அல்லலுற்றார் அவர் படுக்கையில் படுத்தவுடனே அவரது இறந்து போன தந்தையார் கனவில் தோன்றி அவரை கடுமையாக திட்டினார் இது அவரது தூக்கத்தை கலைத்து இரவு முழுவதும் அவரை இருப்பு கொள்ளாமல் செய்தது ஒரு நாள் இரவு இது நடந்தது அம்மனிதருக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை ஒரு நாள் பாபாவின் பக்தரொடரை அவர் இவ்விஷயத்தில் கலந்தாலோசித்தார் பிழையாது நிவாரண சஞ்சீவினியாக பாபாவின் உதி ஒன்றையே அவர் அறிவார் அவருக்கு சிறிது உதி கொடுத்து அவர் படுக்கைக்கு போகும் முன்னர் அதை சிறிது நெற்றியில் இட்டுக் கொள்ளும்படியும் அவ்வுதி பொட்டலத்தை தலையணைக் வைத்துக் கொள்ளும்படியும் கூறினார் இந்த சிகிச்சையை அவர் முயன்று பார்த்தார் அவரது பெரும் வியப்புக்கும் மகிழ்ச்சிக்கும் ஏற்ப அவருக்கு நல்ல உறக்கம் ஏற்பட்டது எவ்வித தொந்தரவும் இல்லை இந்த சிகிச்சையை அவர் தொடர்ந்து பின்பற்றி எப்போதும் சாயையே அவர் நினைவு கூர்ந்தார் பின்னர் சாய்பாபாவின் படம் ஒன்றை பெற்று தனது தலையணைக்கு அருகில் அதை தொங்கவிட்டு அதை தினந்தோறும் வழிபடத் தொடங்கி வியாழக்கிழமையில் பூமாலை நெய்வேதியம் முதலவற்றை சமர்ப்பித்து பின்னர் அவர் சௌகரியமாக முந்தைய தொந்தரவை முழுவதையும் மறந்துவிட்டார் அடுத்து பாலாஜி படேல் நெவாஸ்கர் இம்மனிதர் பாபாவின் ஒரு பெரும் பக்தர் மிக மிக சிறப்பான பற்றற்ற பணியை பாபாவுக்கு அவர் செய்தார் ஒவ்வொரு நாளும் ஷீரடியில் பாபா தமது தினசரி நியாயமாக நடந்து வரும் தெருக்கள் பாதைகள் எல்லாவற்றையும் பெருக்கி சுத்தமாக்கினார் அவருக்கு பின்னர் இப்பணியானது ராதாகிருஷ்ணமாய் என்ற பக்த மாதுவாலும் அதற்கு பின் அப்துல்லாலும் அதே அளவு சிறப்புடன் செய்யப்பட்டது ஒவ்வொரு ஆண்டும் பாலாஜி கோதுமை அறுவடை செய்த அனைத்தையும் பாபாவுக்கு கொண்டு வந்து சமர்ப்பித்து விடுவார் மீதமாக பாபா எதை கொடுத்தாரோ அதை பெற்றுக்கொண்டு தனது குடும்ப சம்சரணத்தை செய்தார் இந்நடைமுறையானது அவரால் பல ஆண்டுகள் செய்யப்பட்டு அவருக்கு பின் அவரது மகனாலும் செய்யப்பட்டது புதியின் சக்தியும் செயல் திறமையும் ஒரு முறை பாலாஜியின் திவச சக்தியின் போது சில விருந்தினர்கள் அழைக்கப்பட்டு அவர்களுக்கு உணவு சமைக்கப்பட்டது ஆனால் சாப்பாடு நேரத்தில் அழைக்கப்பட்டதை போல் மூன்று மடங்கு பேர் வந்தப்பட்டனர் வந்துவிட்டனர் பாலாஜியின் மனைவி திகைத்து போய்விட்டாள் குழுமி இருந்த மக்கள் உணவு பற்றாது என்றும் அது பற்றாது போகுமானால் குடும்பத்தின் கௌரவம் பாதிக்கப்படும் என்றும் அவள் நினைத்தாள் அவளது மாமியார் பயப்படாதே அது நம்முடைய உணவல்ல சாயினுடையது ஒவ்வொரு பாத்திரத்திலும் கொஞ்சம் உதியை போட்டு ஒரு துணியால் மூடு அதை திறக்காமலே அவர்களுக்கு பரிமாறு சாயி நம்மை இந்த அவமானத்திலிருந்து காப்பார் என்று குறித்தேற்றினாள் அவள் கூறியபடியே செய்தாள் தங்களது வியப்புக்கும் மகிழ்வுக்கும் ஏற்பட பரிமாறப்பட்ட உணவு எல்லோருக்கும் போதுமானதாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் ஏராளமாக மீதமும் இருந்ததை கண்டார்கள் ஒருவன் எவ்வளவு அதிகம் மனமார்ந்த அக்கறையுடன் உணர்கிறானோ அவ்வளவு அதிகமாக அவன் செயல் உருவாக்கி காண்கிறான் என்னும் மொழி இவ்விஷயத்தில் நிறுவனமாக்கப்பட்டது சாய்பாபா நாகமாக தோன்றுதல் ஒரு முறை ஷீரடியை சேர்ந்த ரகு பாட்டில் என்பவர் நெவாசை சேர்ந்த பாலாஜி பாட்டல் என்பவரிடம் சென்றார் அன்று மாலை துழுவத்தில் ஒரு பாம்பு சீறி கொண்டு உள்ளதை கண்டார் எல்லா மாடுகளும் பீதியடைந்து நகரத் தொடங்கின வீட்டினரும் திகில் அடைந்தனர் ஆனால் பாலாஜி தனது வீட்டில் சாயே பாம்பாக தோன்றியிருக்கிறார் என எண்ணினார் துளி கூட பயப்படாமல் ஒரு கிண்ணத்தில் பாலை கொண்டு வந்து முன் வந்து பாபா ஏன் சீரி சப்தப்படுத்துகிறீர்கள் ஏன் எங்களை பயமுறுத்தி விரும்புகிறீர்கள் இந்த கிண்ணத்தில் உள்ள பாலை அமைதியான மனதுடன் அருந்துங்கள் என்று கூறிக்கொண்டே அதன் அருகில் குழப்பமுறாமல் அமர்ந்தார் மற்றவர்கள் பீதியடைந்தனர் என்ன செய்வது என்று அவர்களுக்கு தெரியவில்லை சிறிது நேரத்தில் பாம்பு தானாகவே மறைந்து போய்விட்டது யாருக்கும் அது எங்கு சென்றதென்று தெரியாது மாட்டுத் துருவத்தில் தேடியும் அது காணப்படவில்லை பாலாஜிக்கு இரண்டு மனைவிகளும் சில குழந்தைகளும் இருந்தன அவர்கள் சில சமயம் நவாசியில் இருந்து பாபாவின் தரிசனத்துக்காக ஷீரடிக்கு வருவர் அப்போது பாபா சேலையும் மற்ற உடைகளும் வாங்கி அவைகளுக்கு தமது ஆசையுடன் அவர்களுக்கு அளிப்பார் ஸ்ரீ சாயை பண்ணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டம் உங்களுக்கு இந்த சாய்பாபா கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த கதையை தொடர்ந்து கேட்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மீண்டும் நான் உங்களை நாளே சந்திக்கிறேன் அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு நன்றி வணக்கம்